இது போன்ற அல்லக்கை பசங்க, அரவைக்காட்டு பசங்க, வயிற்று பொழப்புக்கு இருக்கிற பசங்க இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். பதிமூணு பதிமூணு நாள் நான் களத்தில் நின்னேன். ஈரோட்டுடைய கள சூழல் எனக்கு தானே தெரியும். புழு சட்டை மாறனுக்கு தெரியுமா? அங்கே நடந்து என்னன்னு தெரியுமா? போ போகிற போக்கில் பொத்தாம் பொதுவில் ஏதாவது வந்து எல்லாரும் சீமானை விமர்சனம் பண்ணுறாங்க, நானும் விமர்சனம் பண்ணுறேன்னு சொன்னால் அதில் என்ன வந்து உங்களுக்கு வந்தது கிடைக்கும்? உன்ன சீமா அப்புறம் கெட்ட வார்த்தை எனக்கு வாயில், நானே ஒரு மோசமான வாய், என் வாய் ஏதாவது விட்டுருன்னு பார்க்குறேன். சீமாங்கிட்ட வந்துடுறது நேராக. டே அயோக்கிய பயல்களை, அறிவுகட்ட முண்டங்களை, அறவைக்காட்டு பசங்களை, இன்னைக்கு சமூக சீர்கேடுகள் எப்படி இருக்கு அதை பற்றி விவாதிங்க வாடா. எல்லாரும் அப்பான்னு அப்பான்னு கூப்பிடுறாங்களா அவரை? கேடுகட்டத்தனமா இருக்குப்பா. பெரியாரை ஐயான்னு கூப்பிட்டோம், இன்னைக்கு பார்த்தோம் பெரியாருடைய வரலாறு சந்தி சிரிக்க வச்சுட்டோம் தம்பி. உன்னை அப்பான்னு கூப்பிடணும்னா என்ன அதற்கான தகுதியை நீங்க வளர்த்தீங்களா? வலையொலியில பேசுகிற எல்லாருமே சீமானை பற்றி பேசினால்தான் பொழப்பு நடத்தலாம், பொழப்பு நடக்குங்கிற அந்த காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் அந்த புழு சட்டை மாறினா ஏதாவது பேசினா தனக்கு வந்து கஞ்சி கிடைக்கும், கறி கஞ்சி கிடைக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். நான் புழு சட்டை மாறனுக்கு சொல்றது என்னன்னா, உன்னுடைய வேலையை நீ பாரு. ஏதோ சினிமாவில் வந்து குறை சொல்லி ஏதோ பொழைச்சிக்கிட்டு இருந்தா அந்த வேலையை பாரு. அதை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வராது. இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருக்குன்னு அறிவார்ந்த பெருமக்களை கேட்டால் தான் தெரியும்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சமீபத்துல சினிமா விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திரும்பியிருக்காரு. சமூக வலைதளம் முழுக்க வந்து அவருடைய பக்கங்கள்ல சீமானை விமர்சித்து தான் அவருடைய கருத்துக்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. சமீபத்துல விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும் பொழுது, எனக்கு வந்து என்னுடைய நாட்டுல எனக்கு பாதுகாப்பு தேவையில்லைன்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசுறாங்க. அதை குறிப்பிட்டு பேசும்போது ப்ளூ சட்டை மாறன் அவர்கள், சீமான் அவர்கள் தான் மத்தவங்க மேல வெடிகுண்டு வீசுவாரு, இவரால் தான் மத்தவங்களுக்கு ஆபத்து, அதனால இப்படி பேசுறாருங்கிற மாதிரி ரொம்ப ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனங்கள்லாம் முன்வைக்கிறாரு. அவருக்கு உங்க பதிலடி என்ன?
தம்பி, இன்னைக்கு வந்து இருக்கிற பொதுவாக வலை வலையொலியில் பேசுகிற எல்லாருமே சீமானை பற்றி பேசினால்தான் பொழப்பு நடத்தலாம், பொழப்பு நடக்குங்கிற அந்த காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் அந்த புழு சட்டை மாறினா அவரு கூட அவர் வந்து அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சனம் பண்ணுவார். அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை அப்படின்னு பேசுவார்.
அதான் அவரோட முழு நேர வேலை.
அவரும் இங்கே வந்து அண்ணனை பற்றி பேசுகிறாருன்னா அவருக்கும் பொழப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே வந்து பேசுகிறார். தெரியுதுங்களா? இப்போ தமிழ்நாட்டில் பேசக்கூடிய தலைவர் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள். அதாவது எழுபத்தஞ்சி சதவீதம் பேர் நல்ல தலைவர், நான் முத கொண்டு அதையும் சொல்லிடுறேன், நல்ல தலைவர், நேர்த்தியான தலைவர்.
இன் இனிமேல் இந்த சமூகத்தை வழிநடத்தி செல்கிற எல்லா தகுதிகளும் பொருந்திய தலைவர் அண்ணன் சீமான்னு சொல்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சி சதவீத பேர் சதவீதம் பேர் இருக்கிறான்ல, அவனுங்க வந்து அதாவது எப்படி சொல், அது இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுக்கு யாருன்னு நினை தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது திராவிட மாடலுக்கு ஜால்ரா தட்டுற பிள்ளைங்கன்னு கூட சொல்லிடலாம். அந்த மாதிரி ஆட்கள் வந்து அண்ணன் சீமானை பற்றி வந்து பேசுகிறாங்க. நான் புழுசட்டை மாறனுக்கு சொல்கிறது என்னன்னா, உன்னுடைய வேலையை நீ பாரு. ஏதோ சினிமாவில் வந்து குறை சொல்லி ஏதோ பொழைச்சிக்கிட்டு இருந்தால் அந்த வேலையை பாரு. அதை விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வராத. இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருக்குன்னு அறிவார்ந்த பெருமக்களை கேட்டால் தான் தெரியும். இப்போ ஐம்பது ஆண்டு காலமாக திராவிடம் இந்த மண்ணை ஆண்டிருக்கு. திரா ஆண்ட திராவிடம் இந்த மண்ணுக்கு என்ன செய்திருக்கிறது அப்படின்னு நாங்கள் மிகப்பெரிய ஒரு கேள்வி வைக்கிறோம். அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற ஆட்கள் இன்னைக்கு இருக்கிறானா? இல்லை. புறஞ்சொல்றான் சீமான் அப்படி இப்படி, அதாவது திருநிதி கேட்குறாரா அப்படி ஏதாவது சொல்கிறான ஒழிய, நான் ஆமகரி சாப்பிட்டாரு அப்படிலாம் சொல்கிறான ஒழிய ஆரோக்கியமான விவாதத்திற்கு எவனுமே வரமாட்டேங்கிறான். எனக்கு நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருக்கிறேன், அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கிறேன், அரசியல் மேடைகளை தொடர்ச்சியாக பேசியிருக்கிறேன், திமுக மேடையில் பேசியிருக்கிறேன், அதாவது கேப்டனுடைய கட்சியில் வந்து நான் வந்து பேச்சாளர் பேசியிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு கலைஞரை வந்து கலைஞர் இருக்கும்போது பேசியிருக்கிறேன், அம்மையார் இருக்கும்போது பேசியிருக்கேன், எல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்குள்ள அரசியல் நிலை எப்படி இருக்கு அப்படின்னு யாராவது பேசுகிறான்னு பார்த்தா இல்லை. இன்னைக்கு முழுமையாக இந்த மண்ணினுடைய சட்டம் ஒழுங்கு கோமாவில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியல. இதெல்லாம் புழு சட்டை மாறனுக்கு தெரியுமா? வயிற்று பழகு பே பேசுகிறவன் எப்படி வேணாலும் பேசிட்டு போகலாம்.
இல்ல, அவரு விமர்சனம் வைப்பது தவறுன்னு சொல்றதை தாண்டி அவர் வந்து என்ன விமர்சிக்கிறாருங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. இப்ப சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் மேலேயோ இல்ல பிற நபர்கள் மீது வெடிகுண்டு வீசுவார் இப்படிலாம் அவங்க சொல்றாங்களே, அப்ப இது வந்து ஒரு தலைவரை வந்து வன்முறைவாதியா கட்டமைக்கிற விஷயம் இல்லையா?
அவன் அவன் வந்து அவன் வந்து அது கூட எங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இப்போ அவன் பேசுறது கூட எங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் சொல்கிறோம்னா பயம் இருக்குல்ல அவனுக்கு. சீமான் எதையும் செய்வார். ஏன்னா தலைவருடைய வழி வந்தவர், மேதகு பிரபாகரனுடைய வழி வந்தவர், அவருடைய தம்பி எது வேணாலும் அந்த பயம் இருக்குல்ல. அவன் வந்து வெளிப்படையாக சொல்கிறான். சில பேர் சொல்லாமல் முனிவில் இருக்கிறான். இப்போ ஈரோட்டில் கூட அவங்க வெங்காயத்தை வீசினா நாங்கள் வந்து குண்டை வீசுவோம்னு சொன்னார்ல, அதை தான் நான் சொல்கிறேன்.
அதை சொல்றதுதான் இதை சொல்றாங்க. இப்படி
அதை வந்து நூறு சதவீதம் நம்புகிறான். சீமான் வந்து குண்டு வீசுவார். நாங்கள் கருத்தியலை இந்த மக்கள்கிட்ட வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான அறுவடை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெறுவோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இது போன்ற அன்னக்கை பசங்க, அரவைக்காட்டு பசங்க, வயிற்று பொழப்புக்கு இருக்கிற பசங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போ பதிமூணு பதிமூணு நாள் நான் களத்தில் நின்னேன். ஈரோட்டுடைய கள சூழல் எனக்கு தானே தெரியும். முழு சட்டை மாறனுக்கு தெரியுமா? அங்கே நடந்து என்னன்னு தெரியுமா? போ போகிற போக்கில் பொத்தாம் பொதுவில் ஏதாவது வந்து எல்லாரும் சீமானை விமர்சனம் பண்ணுறாங்க, நானும் விமர்சனம் பண்ணுறேன்னு சொன்னால் அதில் என்ன வந்து உங்களுக்கு வந்தது கிடைக்கும் உங்களுக்கு?
இல்ல, இப்ப தேர்தல் முடியுது, முடிவுகள் வெளியாகுது, திமுக வெற்றி பெறுது. அதற்கு வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக வந்து திருடினாலும் எது பண்ணாலும் பணத்தை திருப்பி மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து வாக்குகளுக்கு காசு கொடுக்கறத சொல்றாரு, மக்கள்கிட்ட கொடுத்துதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. சீமான் அவர்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து வாங்குற காசு அவரே வச்சுக்கிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதெல்லாம்
இப்போ திமுக அவன் அதான் சொல்கிறான், அவன் ஒரு அறிவு இல்லாத பையன். அவன் சொல்லிட்டேன்ல நான், ஐம்பது ஆண்டு காலம் திமுக ஆளுங்கட்சியில் இருக்குது. இந்த நாட்டுடைய மணல், இந்த நாட்டுடைய மழை, இந்த நாட்டுடைய அருவி, ஆறு, குளம், ஏரி, இப்போ தமிழ் சென்னையில் கட்டப்பட்டு இருக்கிற எல்லா அரசு அலுவலகங்களும் வந்து புறம்போக்கில் கட்டப்பட்ட நீர்நிலைகளை கட்டப்பட்டது. இப்படி எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு திமுக வச்சிருக்கு, பணம் கொடுக்கும். பணம் வந்து எவ்வளவு கொடுத்தா, அதாவது என்ன திமுக ஒரு கான்செப்ட்ல வந்துட்டுனா பணம் கொடுத்தா வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது வந்துட்டு. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் வந்து எப்படின்னா கருத்துக்களை சொல்லி கள சூழலில் அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படலன்னு சொல்லி நாங்கள் வந்து ஓட்டு கேட்டுருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இப்போ நீங்கள் கேட்கறதுனால அந்த புழு சட்டை மாறனுக்கு நான் பதில் சொல்கிறேன். அவன்லாம் நான் நான் பார்த்துருக்கேனா, பேசியிருக்கேனா? அவன் அவன் ஏதாவது அரசியல் அரசியல் களத்தில் அவன் வந்திருக்கிறான், அந்த பக்கம் ஏதாவது ஒரு பக்கத்தில் பேசியிருக்கானா?
அரசியல் களத்துல ஒரு ஆளே இல்லை.
நீங்கள் கேட்டதுனால பதில் சொல்கிறேன். இந்த மாதிரி அறவேக்காடுகள், அல்லக்கைகள் ஏதாவது பேசினா தனக்கு வந்து கஞ்சி கிடைக்கும், கறி கஞ்சி கிடைக்குங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போ ஈரோட்டில் வந்து நாங்கள் வந்து எந்த தொகையும் கொடுக்காம கருத்தியலை மட்டும் விதைத்து இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி ஒரு அது நூற்றி ஐம்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் திமுக என்னென்ன செஞ்சுது? இப்போ அவனுக்கே சொல்றேன், ஒரு தேர்தல்னா என்ன? தேர்தல் ஆணையம் தேர்தல் நாளை அறிவிக்கும், அதுல இருந்து வந்து தேர்தல் பரப்புரை பண்ணுவாங்க, அதாவது வாகன பரப்புரை பண்ணுவாங்க, பொதுக்கூட்டம் போடுவாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் அங்க ஈரோட்டினுடைய நிலைப்பாடு என்ன? ஈரோட்டில் ஈவி கே எஸ் இளங்கோவன் வென்றாரு, அதற்கு முன்னாடி அவர் மகன் வென்றார். இவங்கெல்லாம் இந்த நாலாண்டு காலத்தில் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன செஞ்சாங்க? இன்னும் ஒன்று என்ன, ஈரோடு வந்து மஞ்சள் மாநகரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஈரோட்டை. இன்னைக்கு வந்து புற்றுநோய் மாநகரமாக மாறி இருக்கிற, எங்கே பார்த்தாலும் வந்து மருத்துவமனை, புற்றுநோய் மருத்துவமனை, புற்றுநோய் மருத்துவமனை. எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு மாவட்டமே புற்றுநோயால் அழிந்து மனிதகுலம் அழிவதற்கான நேரம் நெருங்கியதற்கு காரணம் இந்த திராவிட மாடல்னு எங்களுக்கு தெரியும். முழு சொட்டை மாறனுக்கு தெரியுமா? அவனுக்கு அதை பத்தி என்னன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத பயெல்லாம் இன்னைக்கு வந்து அரசியலை பேசி ஏதோ பேசிட்டு போறான். பொத்த போற போக்கில் பொத்தாம் போதில் பேசிட்டு போறான். உங்களுக்கு நான் வேதனையோட ஒரு செய்தியை சொல்றேன் தம்பி. மயிலாடுதுறையில ரெண்டு பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கொலை செய்யப்பட்டவங்க அது இளைஞர்கள், படித்த இளைஞர்கள். ஒருத்தர் ஏபிசி காலேஜில் படிக்கிறார் தம்பி, ஒரு தம்பி வந்து அன்னை கல்லூரியில் படிக்கிறார் கும்பகோணத்து பக்கத்தில். ரெண்டு தம்பிங்களும் என்ன ஒரு சா ஒரு குடும்பம் சாரா வியாபாரம் பண்ணுது. அந்த அதாவது கோயிலில் இன்னும் சொல்ல போனால் வழிபாடு செய்கிற கோயிலில் பண்ணுது. அதில் ஒரு பதினேழு வயசு பையன் போயிட்டு கேட்குறான். என்ன கேட்குறான்னா, இங்கெல்லாம் சாராயம் விற்கிறது நல்லா இருக்குமா, ஊருக்குள்ளே விற்கிறீங்களே கோயிலாண்ட விற்கிறீங்கன்னு கேட்குறான். அவனை அடிக்கிறாங்க, ஊடு புகுந்து அடிக்கிறாங்க. அடிக்கிற போது அங்கே வந்து ரெண்டு தம்பிங்க, அதை சொல்கிறேன், அந்த ரெண்டு தம்பிங்களும் இதை வந்து கேட்குறாங்க. கேட்குற போது ரெண்டு தம்பிங்களையும் இந்த மூணு பேர், தனசேகரன் ஒருத்தன் நினைக்கிறேன், அவனுக்கு பேர் வாயில வர மாட்டேங்குது. இப்போ ஹரி சக்தின்னு ஒரு தம்பி, அப்புறம் வந்து ஹரிஸ்னு ஒரு தம்பி, ரெண்டு தம்பியும் இந்த மூ மூவேந்தன், தனசேகரன், இன்னும் ஒருத்தன், இந்த மூணு பேரும் அவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து வெட்டுது தம்பி.
ம்.
வெட்டு கொலை செய்யப்படுறாங்க. இரண்டு பேரும் இறந்துடுறாங்க. சாராயம் விற்கக்கூடாது, விட்டால் வித்தா சமூகத்திற்கு கேடு என்று சொல்ற ரெண்டு தம்பிங்களை வெட்டுறாங்கன்னா இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, இந்த நாட்டினுடைய இறையாண்மை எப்படி இருக்கு? இன்னைக்கு இதை பேசுகிறத விட்டுட்டு எதா உன்னா சீமா, அப்புறம் கெட்ட வார்த்தை எனக்கு வாயில, நானே ஒரு மோசமான வாய், என் வாய் ஏதாவது விட்டுருன்னு பார்க்குறேன். சீமாங்கிட்ட வந்துடுறது நேரா டே அயோக்கிய பயல்களை, அறிவுகட்ட முண்டங்களை, அறவேக்காட்டு பசங்களை, இன்னைக்கு சமூக சீர்கேடுகள் எப்படி இருக்கு அதை பத்தி விவாதிங்க வாடா. இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, இந்தியாவில் தய தரம் உயர்த்தப்பட்ட ஒரு கல்லூரியில ஒரு பொண்ணு வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுறான். அண்ணா நகர்ல ஒரு பொண்ணு. இப்படி எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலிய வல்லுறவுக்கு ஆட்படுத்துறது, அண்ணா சாராயம் விற்கிறது, அப்புறம் வந்து இந்த மெத்துன்னு சொல்கிறான் அது விற்கிறது, அப்புறம் வந்து கஞ்சா அப்படின்னு இப்படி நாடு, நாளைய சமூகம், வருகிற இளைஞர்கள் இந்த மண்ணில் வாழ்வார்களா, மனிதகுலம் எப்படி இருக்குன்னு சிந்திக்காம சீமான் அதை சொல்றாரு, சீமான் இதை சொல்றாரு, சீமான் அப்படி சொல்லிட்டாரு. அந்த எல்லா அறவேக்காடு முட்டா பயல்கள் நான் சொல்றது என்னன்னா, சமூகத்தை பற்றி சிந்தியுங்கள். நான் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் வாழ்ந்துட்ட தம்பி, என் புள்ள, என் பேர புள்ள, எனக்கு பின்வருகிற இந்த சந்ததி இந்த மண்ணிலே வாழ்வதற்கான சாத்திய கூறுகள் இருக்கா அப்படின்னு எவனாவது சிந்திக்கிறானா? இதை சிந்திக்கிற ஒரே ஆளு அண்ணன் சீமான். அவனுடைய தம்பியா இருக்கிற நாங்க, ஏன்னா நாங்க படாத பாடுபட்டிருக்கிறோம். அதை வந்து அவரை உயர்த்தி பிடிக்காம அவரை எப்படியாவது தம்பி ஒன்னே ஒண்ணுதான், திருவிக்கா ம.பொ.சி, சீப்ப ஆதித்தனாறு, கக்கன், இது போன்ற தலைவர்கள் அந்த அதற்கான முன்னெடுப்பை எடுத்தாங்க. இவர்கள் மறுபடியும் திமுகவிலேயே போனதுனால, கரைஞ்சதுனால திமுக ஐம்பது ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்டது. இது வரலாறு. இப்போ சீமான் என்கிற ஒரு மனிதனை இயற்கை பிரவேசி பிரசவித்திருக்கிறது. போராடுகிற உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எவ்வளவு போராட்டங்கள் உங்களுக்கு தெரியும். பதிமூணு ஆண்டு காலமாக நான் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறதால நான் சொல்றேன், எவனாவது தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து கள ஆய்வுக்கு சென்று அங்க உள்ள கள நிலவரத்திற்காக, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடுகிற ஒரு தலைவனையோ தொண்டனையோ பார்த்துருக்கீங்களா? ஒரே ஒரு தலைவன் சீமான், தொண்டன் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள். இதை புரியாம அறிவு யாரை எதுக்குறோம், எதுக்கு எதுக்குறோம், ஏன் எதுக்குறோம், எதுக்குறவர் யார் அப்படின்னு தெரியாம போற போக்குல ஏதாவது சொல்லிட்டு போறது, பேசுறது. இது எவ்வளவு வருத்தம் அளிக்குது பாருங்க. எவனோட பேசுறான்.
நிச்சயமா
இந்த புளுசட்டை மாறனுக்கு மாத்திரம் சொல்ல, எத்தனையோ அயோக்கிய பையன் பேசுறான். நான் என்ன சொல்றேன், வாங்கடா வா. நான் என்ன சொல்றேன், ஸ்டாலின் அரசு இந்த மண்ணில் இருக்கு, நாலாண்டு காலம் பொறுப்பேற்று இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வரப்போகுது, தேர்தல் வரப்போகுது. இந்த நாலாண்டு காலத்தில் ஸ்டாலின் செஞ்ச சாதனை என்ன? தேர்தல் அறிக்கையிலே அறிவித்த எல்லா அறிவிப்பும் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? விவாதத்துக்கு வாங்க, நாங்க விவாதத்துக்கு தயாரா இருக்கிறோம். அதை விட்டுட்டு வந்து சீமான் ஆமக்கறி சாப்பிட்டார், சீமான் வந்து திரு ஏய் திரள் நிதின்னா நாங்க சரிடா, நாங்க திரள் நிதி வாங்குறோம்டா, திமுக வாங்கலையா? நாங்களாவது எங்களுடைய தம்பிகளிடத்திலே உரிமையாக நான் கேட்கறது இல்லை. எங்க தம்பி அனுப்புறான். என்ன அனுப்புறான்னா, அண்ணன் களத்தில் நிற்கிறாரு, அங்க பொதுக்கூட்டம் போடணும், மேடை அமைக்கணும், அங்க வந்து ஒளி வாங்கி ஒளி பெருக்கி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தங்களுடைய கருத்தை சொல்வதற்கு மக்களிடத்திலே அதை பரப்புவதற்கு செலவு செஞ்சுதான் ஆகணும்.
செலவு
அந்த செலவை ஏற்றுக்கொண்டவர்கள் எங்களுடைய தம்பிகள். புலம்பெயர்ந்திருக்கிற தம்பிங்க இருக்கிறாங்க, இங்க இருக்கிற தம்பிங்க இருக்கிறாங்க, நல்ல வேலை இருக்கிறாங்க. தனக்கான ஒரு, அதாவது தமிழ், அதாவது தமிழருக்கு வந்து ரெண்டு தாய்நிலம் தம்பி, ஒன்று ஈழம், ஒன்று தமிழ், அதாவது தமிழ்நாடு. ஈழத்தை இழந்துட்டோம், தமிழ்நாட்டை ஒருபோதும் இழக்கக்கூடாது.
என்ற அந்த வைராக்கியத்தினால் உறுதியினால் அண்ணன் சீமானுக்கு வந்து நூறு இரநூறு இப்படி அனுப்புறது உண்மைதான். நான் என்ன கேட்குறேன், டேய் திரள் நிதின்னா என்னடா? எவனாவது பதில் சொல்ல இங்க எந்த யோ எந்த அயோக்கிய பயலாவது பதில் சொல்ல முடியுமா?
நிச்சயமா நம்ம அதை தனியாவே நிச்சயமா நம்ம தனியாவே ஒரு எபிசோடா பேசணும்.
திரள் நிதினா என்ன?
நம்ம
ஆமா, திரட்டுறது, அதாவது திரள்றது. ஒரு நூறு தம்பிங்க பத்து தம்பிங்க ஆளுக்கு நூறு இரநூறு கொடுத்து திரட்டுறது. இப்போ ஈரோட்டில் வந்து பதிமூணு நாள் பொதுக்கூட்டம் போட்டு தம்பி, ஒரு பொதுக்கூட்டத்துக்கு நீங்க பார்த்தீங்க எப்படி ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவாகும். நாங்கள் ஆடம்பரமாக பண்ணல, உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற விலைவாசி தெரியும். அந்த மைக் செட்டு ஜென்ரேட்டரு இருக்கிற மேடையே நீங்க வாங்கணும்னா எப்படி ஒரு ஐம்பதனாயிரம் ஆகும். பதிமூணு பொதுக்கூட்டம் போட்டு எவ்வளோ ஆச்சு? வாகன பிரச்சாரம் பண்ணி இப்ப எங்க வேட்பாளர்லாம் இவன மாதிரி அயோக்கிய பயத்துல மாதிரி வேட்பாளர்கிட்ட ஆயிரம் அதாவது ஒரு கோடி கொடு ஐம்பது லட்சம் கொடு கேட்கறது இல்லை. நாங்களே களத்துல இறங்கி தம்பிகள் கொடுக்கிற அந்த நூறு இரநூறு சேமிச்சு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன நாங்க ஏதாவது சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தோமா சொல்லுங்க? ஏதாவது ஒரு பாய்ச்சி ஒரு கார் எங்க அண்ணன் போறான்னா எங்க தம்பிங்க வந்து அந்த எரிபொருளை கொடுக்குறான். இதை சொல்றது எங்களை வெக்கப்படுறதுக்கு நாங்க வந்து இல்லை. எங்க அண்ணன் போகிறதுக்கு பயணிக்கு இங்க இருந்து வந்து மதுரை போகணும். அவங்க அப்பா அமைச்சர் கிடையாது. ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணில் வந்து அமைச்சராவோ முதலமைச்சராவோ மந்திரியாவோ இருந்து இந்த நாட்டினுடைய வரி பணத்தையோ மக்களுடைய சொத்தையோ சூறாடியாவோ எங்க அண்ணனுடைய குடும்பம் கிடையாது. எங்க அண்ணன் வந்து ஒரு ஜனநாயக மக்களாட்சி தத்துவத்தை இந்த மண்ணில் நிறைவேற்றுன்னு வந்தவர் எங்க அண்ணன். அவர் பயணிக்கிற போது கை செலவுக்கு தொகை வேணும், அது எங்க தம்பிங்க மனமுகுந்து கொடுக்குறான்.
நிச்சயமா
தெரியுதுங்க திருநிதியை. இப்போ கருணாநிதி இருந்தாரு, கருணாநிதியுடைய பிறந்த நாளுக்கு நான் போயிருக்கிறேன். ஒருத்தன் வேட்டி வாங்கி கொடுப்பான், ஒருத்தன் வந்து அருணா கோயில் வெள்ளியில வாங்கி கொடுப்பான், நான் போயிருக்கிறேன். ஒருத்தன் வந்து தங்கம் அதான் மோதிரம் போ அண்ணா மோதிரம் பெரியார் மோதிரம்லாம் கொண்டு போய் கொடுப்பான். அஞ்சு பவுன் பத்து பவுன் இருக்கும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம என்னமோட சீமான் திருநிதி. டேய் இந்த அயோக்கிய பையன் தெளிவா சொல்ற, திருநிதி என்னடா? பல தம்பிகள் கொடுக்கிற நூறு இருநூறு பணம் தான் திருநிதி.
திரட்டி கொடுக்குறது,
திமுக வந்து ஐம்பது ஆண்டு காலமாக, இன்னும் ஒன்று சொல்றேன், திரள் நிதியை நாங்க வாங்குறோம். அயோக்கிய பயில திமுக எந்த இடத்துல வசூலிக்குது? இருக்கிற தமிழ்நாட்டினுடைய கார்பரேட் கம்பெனிகள் என்று சொல்லப்படுகிற முதலாளிகளிடத்திலே பகிரங்கமாக திமுகவும் அண்ணா திமுகவும் வசூலிக்குது. எந்த நாயாவது பேசுறதுக்கு தயாரா இருக்கிறானா? சிப்காட்டு இந்த தொழிற்சாலாம் வச்சிருக்கிற அந்த முதலாளிகள் இருக்கிறான்ல, இவனுக்கெல்லாம் வந்து பகிரங்கமா குடு, இல்லைன்னா நீ கம்பெனி நடத்த முடியாது அப்படின்னு கேட்கிறான். நேரா போய் இருபது லட்சம் முப்பது லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடி வாங்குறிய அயோக்கிய பயல, அதை பத்தி பேசுங்கடா.
கமிஷன் வாங்குறது.
நூறு இரநூறு திரள் நிதியா பத்தி பேசுறீங்களே, அதை பத்தி நீங்க பேசுங்க. திமுகவும் அண்ணா திமுக எலெக்ஷன் பாண்டுன்னு ஒண்ணு, அது எத்தனை லட்சம் எத்தனை கோடி நீங்க கொள்ளையடிச்சீங்கன்னு உலகம் தெரிஞ்ச விஷயம், அதை பத்தி பேசு.
நிச்சயமா ஐநூறு கோடி லாட்டரி மாட்டிட்டு இருந்தா
அதானி கிட்ட பழவேற்காட்டுக்கு பக்கத்துல அது துறைமுகம் கட்டுற இடத்து துறைமுகம் கட்டுறதுக்கு நீங்க எவ்வளவு கமிஷன் வாங்குனீங்க? இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ரசாயன தொழிற்சாலைகள், நாங்க சொல்றோம் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை ஆட்சிக்கு வந்து அமைப்போங்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு நிலைப்பாடு என்ன? சரி, அதாவது காவேரி ஆறே கடலாறாக மாறிவிட்டது. எங்க பார்த்தாலும் வந்து ரசாயன கழிவு அதுல கொட்டுறான். அந்த தண்ணி தான் தமிழ்நாட்டு மக்கள் குடிக்கிறாங்க. அதையெல்லாம் கண்டுக்காம ஒவ்வொரு கம்பெனியா இருக்கிற மாவட்ட செயலாளர், இருக்கிற வட்ட செயலாளர், வார்டு செயலாளர், அயோக்கியப்ப எல்லாரும் வந்து லட்ச லட்சமா கோடி கோடியா வாங்குற. நான் காட்டவா நான் காட்டவான்னு கேட்கிறேன். திரள் நிதியை சீமா வாங்கி, இனிமே எவனாவது திரள் நிதியை சீமா வாங்கிட்டு சொன்னா போட்டிருக்க செருப்ப கைட்டு அடிப்பேன்.
நிறைவா வந்து ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும். இப்போ தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்க. இளைஞர்களாக இருக்கட்டும், இப்போ தமிழ்நாடுல உள்ள பெண்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறாங்கலாம் சொன்னீங்க. ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் உங்களில் ஒருவன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில பேசுறாங்க. தமிழ்நாடு இளைஞர்கள் என்னை அப்பா என்று அன்போடு அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடே வந்து ஒரு சொர்க்க பூமியா இருக்கிற மாதிரி அந்த காணொலியில பேசுறாங்க. அதற்கு உங்களுடைய பதில்?
அது அவர் வந்து மகிழ்ச்சி அடைகிறாராம். எல்லாரும் அப்பான்னு அப்பான்னு கூப்பிடுறாங்களா அவரை. உன்னை அப்பான்னு கூப்பிட எவ்வளவு எவ்வளவு அதாவது கேடுகட்டத்தனமா இருக்கு பாரு. நான் என்ன சொல்றேன், அப்பா பெரியாரை ஐயான்னு கூப்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தோம் பெரியாருடைய வரலாறு சந்தி சிரிக்க வச்சுட்டோம் தம்பி. உலக நாடுகள் பேசுது. எங்க அண்ணன் சீமான் பேசியது அனைத்தும் வந்து உண்மை. மிகப்பெரிய மாய பிம்பத்தை சீமான் உடைத்தெறிந்து விட்டார்னு பேசுது தம்பி. அதே போல அப்பான்னு கூப்பிடணும்னா, உன்னை அப்பான்னு கூப்பிடணும்னா என்ன அதற்கான தகுதியை நீங்க வளர்த்தீங்களா? நான் கும்பிட்டு கேட்கிறேன், மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களை நான் அன்போடும் மரியாதையோடு கேட்கிறேன். நீங்கள் அப்பா என்று கூப்பிடுகிற கூப்பிடுகிற அளவிற்கு உங்கள் தகுதியை வளர்த்து கொண்டீங்களான்னு கேட்கிறேன். இப்பதான் சமீபத்தில் சொன்னேன், மயிலாடுதுறையில அந்த சாராயம் வித்து அந்த சாராயத்தை கண்டிக்க போன ரெண்டு இளைஞர்கள் தம்பி, எனக்கு வேதனை.
ம் ஸ்டாலின் அவர்களுடைய கூற்றுப்படி அவர்களோட மகன்கள் தான்,
ஆமா, அவரும் அவரும் அந்த ரெண்டு பிள்ளை மகன் தான். நான் அது அதுக்கு சொல்ல வரேன், ரெண்டு மகன் அப்படி அதாவது ரெண்டு பிள்ளைங்க தம்பி, படித்த இளைஞர்கள், நாளைய சமூகத்தை அலங்கரிக்க போடுகிற அன்பு இளம் கொழுந்துகளை, அக்கறை உள்ள இளைஞர்கள்.
அதுவும் சமூகத்தின் மீது அக்கறை உள்ள இளைஞர்.
இதை யார் தெரியுமா பண்ணணும்? நீங்க கையில வச்சிருக்கீங்களே காவல்துறை, எங்கள்கிட்ட வந்துடுறான். ஆவுன்னா சீமானினா அதை கேட்டார், முறிஞ்சுக்கிறான். முறி அதான் முருகங்கா மாதிரி முறிஞ்சு விழுந்துடுறான். என் காவல்துறையை வந்து கேவலமாக படுத்தி விட்டார் சீமான். டேய், நான் இப்ப சூடு சொல்றா காவல்துறை அதிகாரிகளை இந்த முரசு கேட்கிறான். இந்த மண்ணினுடைய நலன் மக்களுடைய வளம் கெட்டு போகிவிடும் என்பதற்காக இரண்டு இளைஞர்கள் அதை தட்டி கேட்டதுக்காக கொலை செய்கிறான். இப்ப காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு?
நிச்சயமா.
இப்ப ஐயா சொல்றாருல, என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. நான் ம உன்னை அப்பான்னு கூப்பிடுறது மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் ஐயோயோ அப்பான்னு கூப்பிடுற காலம் நெருங்கிட்டு சொல்ல வர்றேன் நான். தெரியுதுங்களா? இது போல இல்லை தம்பி, நான் எங்கு பார்த்தாலும் கேடுகள், எங்கு பார்த்தாலும் கற்பழிப்பு, எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை, எங்கு பார்த்தாலும் அபின்னு கஞ்சா மெத்துன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அது தம்பிங்க கல்லூரி தம்பிங்க குடிச்சிட்டு நிதானம் இல்லாம ரோட்ல போறவங்களை கிண்டல் பண்றான், சண்டை வருது. உங்களை எப்படி அப்பா நீங்களாம் இதெல்லாம் சொல்றது என் காது கூசுது தம்பி, இதெல்லாம் சொல்ற போது தெரியுதுங்களா?
சரி சரி
நான் என்ன சொல்றேன்னா, உங்களை அப்பான்னு கூப்பிடணும்னா நீங்க நேரா என்ன பண்ணும், கள்ள சாராயம் குடிச்சதுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்தீங்களே, மகிழ்ச்சி அடைகிறீங்க, அப்பான்னு கூப்பிடு. கள்ள சாராயம் குடித்த அந்த கள்ளக்குறிச்சியா அங்க செத்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்தீங்க. இப்போ கள்ள சாராயத்தை குடிக்க கூடாது, இந்த மக்கள் என்னுடைய மக்கள் கெட்டு விடுவார்கள், சமூகம் சீரழிந்து விடும் என்று சொல்லி தட்டி கேட்டதை வந்து கொலை செஞ்சான்ல, அந்த அயோக்கிய பயில சாகுற வரலையும் சிறைச்சாலை அடைச்சிட்டு அந்த தம்பிகள் இரண்டு குடும்பத்திற்கு என்ன எப்ப அதாவது பத்து கோடி பத்து கோடி கொடுங்கிற நான் கொடுத்தா நீங்க அப்பா, இல்லைன்னா அப்புறம் வேற மாதிரி சொல்றோம், அது மாதிரி ஆயிருவீங்க.
நிச்சயமா.
நன்றி
கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி தம்பி.